அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்கானது. வாழ்க்கையில நாம கொடுத்த கடனையும் கொடுத்த காசு பணத்தையும் கூட திருப்பி தராத மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கத்தாங்க செய்யறாங்க. ஆனா நாம செய்த புண்ணியம் தர்மத்திற்கு ஏற்ற பலனை திருப்பி ஒரு நல்ல யோகமாக அதிர்ஷ்டமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயம் இருக்கத்தாங்க செய்யுது. அப்படிப்பட்ட கிரகங்களில் ராகு பகவான் முதன்மையான கிரகம்னு சொல்லலாம்ங்க. அந்த ராகு பகவான் நம்ம வாழ்க்கையில, அதுவும் தனுசு ராசியில பிறந்த உங்க வாழ்க்கையில இந்த 2024 திரும்ப கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, பாக்கியங்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பயிற்சியினுடைய பலன்கள் பதிவு செஞ்சிருக்கேன். பதிவினை பார்க்க தவறுனவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் தெரிஞ்சுக்கிடலாம். நம்முடைய சேனல்ல இருக்க பிளேலிஸ்ட்ல இருந்தும் நீங்க இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். தனுசு ராசியில பிறந்த நண்பர்களை, உங்க ராசியை பொறுத்தவரை ராசியில ஜென்மஸ்தானத்துல இப்ப எந்த ஒரு பெரிய கிரகமும் இல்லைங்க. இந்த ஏழரை சனி பிரச்சனையும் இல்லை, ஜென்மத்துல ராகுவும் இல்லை, கேதுவும் இல்லை, அப்ப அந்த பிரச்சனையும் இல்லை. ராகு பகவான் 4ஆம் வீட்டுல இருக்காரு, மீன ராசியில இருக்காரு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காருங்க. இந்த ராகு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முடியும் வர உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் இருக்க போறாரு. இந்த நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம்ங்க. ஆனா சனி பகவான் இப்ப எங்க இருக்காரு? 3ஆம் வீட்டுல கும்பராசியில வக்ர நிலையில இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகங்கள்ங்க. கேது போன ஜென்மத்துல என்ன பாவம் செய்தோமோ அதுக்கு உரிய தண்டனையையும் கெடு பலனையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதே நேரத்துல போன ஜென்மத்துல நாம செய்த புண்ணியங்களுக்கு நற்செயல்களுக்குரிய நல்ல பலன்களை அதிர்ஷ்டமாக யோகமாக இந்த ஜென்மத்துல கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான்க. அப்படிப்பட்ட ராகு பகவான் 4ஆம் வீட்டுல இருக்காரு. விதிக்காரகன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த சனி பகவான் இப்ப வக்ரமாக இருக்காரு. அப்ப இந்த ஒரு காலகட்டத்துல ராகு பகவான் அபரிதமான பல நற்பலன்களை அள்ளி கொடுக்க போறாருங்க. 5 விஷயத்துல மாற்றத்தினை கொடுக்க போறாரு.
அதுல முதலாவதான விஷயம் என்னன்னா, தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு முயற்சியில ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய வேலைக்கான முயற்சி, புதிய தொழிலுக்காக ஒரு முயற்சி 2024 முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா? நிச்சயமா பண்ணலாம்ங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். புதிய வேலைக்கு மாற போறேன், புதிய தொழில் தொடங்க போறேன், தாராளமா செய்யலாம்ங்க. ரெண்டாவதா பார்த்தோம்னா, கூட பிறந்துட்டாங்களே அவங்கள எதிர்க்க வேண்டாம், பகைக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சு பல விஷயங்கள்ல விட்டு கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால பல வலி வேதனைகளை அனுபவித்து கொண்டு இருப்பீங்க. பல கஷ்டங்கள் துயரங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். பல விஷயங்கள்ல ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அந்த நிலைப்பாடு இப்ப நிச்சயமா மாறுங்க. உறவுகள் பிரிந்தாலும் கூட பரவாயில்லை, நாம நல்லா இருக்கணும், நாம சந்தோஷமா இருக்கணும், வலி வேதனைகள்ல இருந்தும் ஏமாற்றத்தில இருந்தும் விலகி நிற்கணும் அப்படின்பதற்காக ஒரு முடிவினை நீங்க எடுப்பீங்க. மூன்றாவதா பார்த்தோம்னா, நல்ல ஒரு தகவல் உங்க வீடு வந்து சேருங்க. நீங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்க வீடு வந்து சேரப்போகுது. நான்காவதா பார்த்தோம்னா, உடல் ரீதியாக வயிறு சம்பந்தமான கோளாறுகள் இருந்துச்சுன்னா வயிறு உறுப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாயிடுங்க. ஐந்தாவதாக பார்த்தோம்னா, வீடு, நிலம் போன்ற விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தகராறு, அதுல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கி அதிலிருந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. இந்த 5 விஷயங்கள் இந்த 2024 முடிவதற்குள்ள நடக்கும். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த விஷயங்கள் குறிப்பா நடந்தே தீருங்க, நடந்து முடிந்திருக்கும். ராகு நிச்சயமா இவற்றையெல்லாம் நடத்தி முடிப்பாருங்க. அப்ப வாய்ப்புகள் கிடைக்கும், வாய்ப்புகளை தவறாம பயன்படுத்திக்கோங்க. இந்த சமயத்துல ராகு வேளையில வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. அதை மட்டும் நீங்க தவறாம செஞ்சுக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.